இல்ல, விருப்பப்பட்டு படிக்கிறது வேற, அதை திணிக்கிறதுங்கிறது வேற அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, விருப்பப்பட்டுனாக்க இப்போ வந்து பசங்க யாரும் விருப்பப்பட்டு தான் ஸ்கூலுக்கு இப்போ ப்ரீகேஜிக்கு போகும்போது யார் சொல்லி போறாங்க? பசங்களாம் ஸ்கூலுக்கு போகணும், இது ஒரு சிஸ்டம். அப்பா அம்மா சொல்லி போறாங்க, பெற்றோர் சொல்லி போறாங்க. அப்போ அங்கே அறிவியலையும் சரித்திரத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்கன்னா திணிக்கிறாங்க கிடையாது சார். நீங்கள் வந்து அப்பா செயலின்னு ஒன்று இப்போ கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம ஆப்டா.
அது என்னது? அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம். அது அப்பா தமிழ் தானே அது. அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? அனைத்து பள்ளினா ஆப்பா பே ஆ. ஏன் நீங்கள் அப்படி வைக்கல பேர் தமிழா? ஒரு அரசியல்வாதியினுடைய மகனோ மகளோ மற்ற மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளலாம். அரசியல்வாதிகள் தாங்கள் நடத்தும் பள்ளிகளில் மூன்றாவது மொழி ஏன் ஹிந்தியை கற்றுக் கொடுக்கலாம், அது தவறில்லை. ஆனால் ஏழை அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாதுன்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த நிதியுமே கொடுக்கப்படும், எதற்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டதோ அதற்காக நீங்கள் செலவிட்டால் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்ல 1200 கோடி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா 400 400 கோடியா கொடுப்பாங்க, இல்லை 300 300 கோடியா 4 குவார்டர்ல கொடுப்பாங்க. அப்போ அந்த காலாண்டுல நீங்கள் செலவு செய்ததுக்கு கணக்கு கொடுக்கணும். கொடுக்கலன்னா அந்த பணம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க தான். அதெல்லாம் இல்லைங்க, நீ நான்லாம் கணக்கெல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்னா என்ன சிறுபிள்ளைத்தனம் இருக்குது.
வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் narayananthirupathy அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த மும்மொழி கொள்கையை பற்றி மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நடந்துட்டு இருக்கு. ஒரு சில மாநிலங்கள்ல அது தேவையில்லை அப்படின்னு சொல்லும் போதும் அதை மீறி இதை செயல்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாநில நலனுக்காக நாங்க இருக்கோம், நாங்க சொல்வதை மீறி இதை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர்களுக்கு வேண்டும்னா வச்சுக்கிட்டோம், வேணாம்னா அதை ஏன் இவ்வளவு திணிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
நாடு சுதந்திரம் அடைந்து இந்த நாட்டில் எந்தெந்த துறையெல்லாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டினார்கள். அப்போ மும்மொழி திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஏதோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு மும்மொழி திட்டம் இல்லை, இது 1964 கொண்டு வந்த மும்மொழி திட்டம். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஹிந்தி அதற்கு முன்னாலேயே அலுவல் மொழி ஆகிவிட்டது. பாராளுமன்றத்துல எல்லோரும் அமைந்து, அரசியல் நிர்ணய சபையில் அமைந்து ஹிந்தி இந்த நாட்டினுடைய அலுவல் மொழியாக இருக்க வேண்டும். மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள், குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களை சேர்ந்தவர்கள் ஹிந்தி கற்கும் வரை ஆங்கிலம் இணைப்பு மொழியாக தொடர வேண்டும் என்று சொன்னார்கள். அதை பாராளுமன்றம் ஒப்புக்கொண்டால் அனைவரும் ஏற்றுக்கொண்டது போலத்தான்.
அதன் பிறகு என்னவாயிற்று என்றால் மும்மொழி கொள்கை வருகிறது. எதற்காக மும்மொழி கொள்கை? ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல இருக்கிறவங்க இந்த நாட்டினுடைய இது பன்முகம் கொண்ட நாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த நாட்டினுடைய பிற மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்? மொழியின் மூலம்தான் கலாச்சாரம் வெளிப்படும். கலாச்சாரம் இணைய வேண்டும் என்பதற்காக ஹிந்தி பேசும் மாநிலங்களில் இருப்பவர்கள் குறிப்பாக தென்னிந்திய மொழி ஒன்றை கற்க வேண்டும், ஆங்கிலத்தை தவிர.
ம்
அதே மாதிரி தென்னிந்திய மக்கள் ஹிந்தி கற்க வேண்டும் அப்படின்றதுதான் மும்மொழி கொள்கை என்று உருவாகுவதற்கு காரணம். அதன் பிறகு வந்த 86 வந்த மும்மொழி கொள்கை ஹிந்தி கட்டாயம் என்று சொன்னது. அதற்கு முதல் முதலாக வந்த தேசிய கல்விக் கொள்கையிலும் ஹிந்தி கட்டாயம் என்று இருந்தது. ஆனால் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த புதிதாக நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம் என்று எங்கேயுமே சொல்லுது.
ம்
என்ன சொல்கிறோம்? இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதன் மூலமாக நம்முடைய கலாச்சாரத்தை நாம் மிக அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். இளம் வயதுல அதை கற்றுக்கொள்வதன் மூலமாக நம் நாட்டினுடைய பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கு. இங்க இருக்கிறவங்க பல வட மாநிலங்களுக்கு செல்கிறார்கள், வட மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இங்கே வருகிறார்கள். அப்போ இது வந்து இன்னும் மேலும் மேலும் நாம் வளர வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அதுல ஹிந்தி என்பது எங்கேயும் கட்டாயம் என்று சொல்லப்படவே இல்லை இந்த தேசிய கல்விக் கொள்கையில. இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது பல்வேறு ஆய்வுகளின் அடிப்படையில குழந்தைகள் 3 மொழி 4 மொழியை கற்றுக்கொள்வது தவறே அல்ல என்பதனால்தான் மும்மொழி என்று நாம் கொண்டு வந்தோம்.
இல்ல, விருப்பப்பட்டு படிக்கிறது வேற, அதை திணிக்கிறதுங்கிறது வேற அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, விருப்பப்பட்டுனாக்க இப்போ வந்து பசங்க யாரும் விருப்பப்பட்டு தான் ஸ்கூலுக்கு இப்போ ப்ரீகேஜிக்கு போகும்போது யார் சொல்லி போறாங்க? பசங்களாம் ஸ்கூலுக்கு போகணும், இது ஒரு சிஸ்டம்.
ம்
அப்பா அம்மா சொல்லி போறாங்க, பெற்றோர் சொல்லி போறாங்க. அப்போ அங்கே அறிவியலையும் சரித்திரத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்கன்னா திணிக்கிறாங்களா? கிடையாது சார், அது அப்படி கிடையாது. இதுதான் கொள்கை. நீங்க இது இந்த திணிக்கிறது என்ற வார்த்தையை நான் தவறு என்று நான் கருதுகிறேன். அப்ப திணிக்கிறது எல்லாமே திணிக்கிறது தான்.
இல்ல, இது இல்ல, இப்போ நீங்க சொல்றீங்க ஹிந்தி தவிர எது வேணா.
இப்போ இந்த பஸ் இப்படிதான் போனோம்னா திணிக்கிறது அர்த்தம். ஏன் ஏன் வீட்டு வாசலுக்கு வரல, ஏன் மெயின் ரோட்ல தான் போகுதுன்னு கேட்பீங்களா? ஏன் அப்படி திணிக்கிறீங்க, எங்களை நடக்க வைக்கிறீங்கன்னு கேட்பீங்களா? அப்படிலாம் இல்லை. இது ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் இதற்கு முன்னால் இருந்தது ஹிந்தி திணிப்பு. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்திருப்பது திணிப்பு கிடையாது. இது மக்கள் நம்முடைய நாட்டினுடைய பல்வேறு கலாச்சாரங்களை உணர வேண்டிய வருங்கால சந்ததியினர் கூட. இப்ப நான் எனக்கும் உங்களுக்கும் இது பொருந்தாது, குழந்தைங்களுக்கு தான் பொருந்தும். அப்போ இது தேவை என்று இந்த கல்விக் கொள்கை பரிந்துரைக்கிறது.
இல்ல, நீங்க ஹிந்தி தவிர எனி அதர் லாங்குவேஜ்னு சொல்றீங்க இல்லையா?
லாங்குவேஜ் நீங்க தமிழ்நாட்டில் மலையாளம் கத்துக்கலாம்.
இல்ல, எனி அதர் லாங்குவேஜ் சொன்னீங்க, கத்துக்கலாம் இல்லையா? ஆனா நீங்க வட மாநிலம் ஹிந்தி தானே உங்களுக்கு அங்க பிரதானமா இருக்கு.
நான் கேட்பது தமிழ்நாட்டுல
அப்படிங்கும்போது எல்லாருமே ஹிந்திக்கு தானே.
அங்க ஹிந்தி இல்லாத அவங்க வேற மொழி கத்துக்கிறாங்க சார், கத்துக்கணும்
இல்ல, அதுக்கு ஒரு குறிப்பா ஒண்ணு சொல்றாங்க. ராஜஸ்தான்ல ஒரு காலத்துல வந்து ராஜஸ்தானி மொழி தான் பெரிதாக இருந்தது. ஹிந்தி பழக்கத்துக்கு வந்து வந்து இந்த ராஜஸ்தான் மொழியே இல்லாம போயிடுச்சு. அது மாதிரி இங்கேயும் தமிழகத்தையும் மாற்ற முயற்சிக்கிறதா bjp.
இல்லைங்க. இப்போ ஆங்கிலம் வந்து தமிழ் கெட்டு போச்சா இல்லையா? கெட்டு போச்சா இல்லையா?
ஆமா, ஆங்கிலம் பேசாம பாதி தமிழ் போகுது.
அப்புறமா நீங்க வந்து அப்பா செயலின்னு ஒண்ணு இப்போ கொண்டு வந்துருக்காங்க.
ம். நம்ம ஆப்டா.
அது என்னதுங்க? அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம். அது அப்பா தமிழ் தானே அது. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அனைத்து பள்ளினா ஆப்பா
ம்.
பே ஆ. ஏன் நீங்க அப்படி வைக்கல பேரு? தமிழா? ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் தமிழா? அதையும் தமிழ்ல எழுதுறீங்க ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ்ன்னு. சன் மூவிஸ், மூவிஸ்ன்றது தமிழ் சொல்லலாம், சன்னுங்கிறது தமிழ் சொல்லலாம்.
இல்ல இல்ல, நீங்க திமுக மட்டும் குறிப்பா சொல்றீங்க. இல்ல எல்லாரும் தான் எதிராக,
நான் திமுக தானே இல்லை சார், திமுக தானே ரொம்ப கடுமையாக அதை எதிர்க்கிறாங்க.
எல்லா எதிர்கட்சியும் எதிர்க்கிறாங்களே.
எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன் நான்.
ம்.
யார் எல்லாரையும் தான் சொல்றேன், எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புற மெசேஜ் கூட தமிழ் வார்த்தைகளை ஆங்கிலத்துல டைப் பண்ணி அனுப்புறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு டேஞ்சர், இது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இதுல குறிப்பா நாம சொல்லணும்னா இந்த தேசிய கல்விக் கொள்கை அதனால்தான் சொல்கிறது, முதல் 5 வகுப்புகளுக்கு தாய்மொழி வழி கல்வி. இதை ஏன் ஏற்றுக்க மறுக்கிறீங்க? நாம என்ன கேட்கிறோம் தமிழ்நாட்டுல? சரி, இவர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய கொள்கை இருமொழி தான், கரெக்டா?
ம். ம்.
தமிழ்நாடுன்னு சொன்னா அதை யாரெல்லாம் அடங்குவாங்க?
தமிழ்நாடு தமிழர்கள் எல்லாரும்.
தமிழர்கள்.
ம்.
அப்போ சிபிஎஸ்சியில படிக்கிறவங்களும் தனியார் பள்ளி மெட்ரிகுலேஷன்ல படிக்கிறவங்களும் தமிழர்கள் இல்லையா? உங்க எனக்கு தெரியாது, உங்க பசங்க என்ன படிக்கிறாங்க நான் கேட்கறேங்க.
இல்ல, நீங்க அரசு பள்ளிக்கு நீங்க பிரைவேட்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்குல்ல
இல்லைங்க, தமிழ்நாட்டின் கொள்கை அப்படின்னு சொன்னா யாருக்கு பொருந்தும்?
தமிழர்களுக்கு.
அப்போ அதான் கேட்கறேன், சிபிஎஸ்சி படிக்கிறவங்களாம் தமிழர்கள் இல்லையா? எனக்கு உங்க பசங்க எதுல படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. சிபிஎஸ்சி படிக்கிறவங்க தமிழர்கள் இல்லையா? எல்லாரும் தமிழர்கள். அப்போ ஒரு அரசியல்வாதியினுடைய மகனோ மகளோ மற்ற மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளலாம். அரசியல்வாதிகள் தாங்கள் நடத்தும் பள்ளிகளில மூன்றாவது மொழி ஏன் ஹிந்தியை கற்றுக் கொடுக்கலாம், அது தவறில்லை. ஆனால் ஏழை அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாதுன்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, நீங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்க போனீங்கன்னா, அரசாங்க பள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம சிட்டில இருக்கிற பள்ளியை மட்டும் யோசிக்கிறோம். கிராமப்புறத்தில் இருக்கிற பள்ளிகள்ல அதை தமிழ்ல சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளுகள் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய இங்க புகார்கள்.
யார் தவறு? யாருடைய
அதான் இது அரசாங்க தவறு தான். ஆனா அப்படிங்கும்போது இன்னொரு மொழியை புதிதாக கத்துக் கொடுக்கறதுக்கு இங்க யார் எந்த இவங்களுக்கு இது இருக்குன்னு கேட்கிறேன்.
சார்? இல்லை, அதுக்கு தான் தேசிய கல்விக் கொள்கை வழி சொல்லுது. நீங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் டீச்சர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல ஒரு 50 பள்ளிகளில் நீங்க தெலுங்கு கற்றுக் கொடுங்க. ஆந்திர அரசாங்கத்தோட நீங்க ஒரு உடன்பாடு ஏற்படுத்திக்கணும். என்னன்னு, நான் ஒரு 50 பேரை தரேன், நீங்க தமிழ் கற்றுக் கொடுங்க உங்க பசங்களுக்கு, நீங்க ஒரு 50 பேரை கொடுங்க டீச்சர்ஸ், நாங்கள் தெலுங்கு கற்றுக் கொடுக்குறோம். இவ்வளோதான் சொல்யூஷன்
இல்ல, இப்ப நீங்க இப்படி பார்க்க அந்த ஒரு நிதர்சனம் ஒரு சாத்தியமான்னு ஒரு கேள்வி வருது இல்ல. இப்போ ஒரே பள்ளியில ஒரு மாணவன் ஹிந்தி, ஒரு மாணவன் இல்ல சார், ஒரு மாணவன் ஹிந்தி
சார். ஏரோப்ளான் ஓட்டுறது சாத்தியமா? ஒரு வீட்டில் 4 பைக் இருக்குது சாத்தியமா? எல்லாம் சாத்தியமாகும். ஆனா பிடிவாதமா நான் வந்து தமிழ் தமிழ் நீங்க சொல்லி தமிழை அழித்து கொண்டிருப்பதுதான் சாத்தியம் இல்லை.
இல்ல, ஒரே பள்ளியில ஒரு பையன் ஒரு மாணவன் வந்து பிரெஞ்சு, ஒரு மாணவன் வந்து ஹிந்தி படிக்கிறான் அப்படின்னா அதுக்குரிய ஆசிரியர்கள் நியமிக்கப்பதற்கான தகுதிகள் நீங்க இப்ப ஒரு தனியார் பள்ளி வேற, அரசாங்க பள்ளி வேற.
அதுதான் சார், அதுதான் சார், அதுதான் சார், அதுதான் சார். அப்போ எந்த ஒரு பள்ளியில எந்த மொழி, இப்போ இவங்க சொல்ற தேசிய கல்விக் கொள்கை என்பது தமிழக, இப்போ உதாரணத்துக்கு பிஎம்சி எடுத்து பைலட் ப்ராஜெக்டா கொண்டு வராங்க. அப்போ அதுல எந்த மொழி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்வது யாரு? மூன்றாவது மொழி எந்த மொழின்னு முடிவு செய்வது யாரு?
இல்ல, மூன்றாவது மொழி எந்த மொழி கத்துக்கணும்னு அந்த மாணவன் தான் முடிவு செய்யணும் இல்லையா?
இல்ல அரசு. அரசு பள்ளியில இது மூன்றாவது மொழி, அரசு பள்ளியில இது மூன்றாவது மொழி.
அரசு
யார் முடிவு பண்றாங்க? அரசு தானே முடிவு பண்ணுது.
ம்
நீங்க ஹிந்தி வேணான்னு சொல்லுங்க, உங்களை யார் தடுத்தது? யாராவது உங்களை கைப்பிடிச்சு தடுத்தாங்களா? கூடாது. இதுதான் விஷயம். ரொம்ப நிதர்சனமான உண்மை இது. அப்போ நீங்க ஒரு மூன்றாவது மொழியை உதயநிதி ஸ்டாலின் கேட்கும்போது என்ன சொல்றாரு? மற்ற தனியார் பள்ளிகளெல்லாம் மூன்று மொழி இருக்கிறது, ஆனால் அரசு பள்ளியில் இல்லையான்னா அவங்களுக்கு நாங்கள் இலவச உணவும் இலவச சீருடையும் கொடுக்குறோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? பொருள் என்ன? அதை எப்படி புரிந்து கொள்வது? அப்ப தம் அரசு ஏழை அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் உங்களுக்கு இலக்காரமா? சமூக நீதினு என்ன? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது தானே சமூக நீதி.
ம்
அதானே சமூக நீதி. 50% பாதி மாணவர்கள் 3 மொழி கற்றுப்பாங்க, பாதி மாணவர்கள் வந்து இரு மொழியோடு நின்றுருவாங்க. அது சமூக நீதியா? சமூக அநீதி இல்லையா அது? உங்களுக்கு தைரியம் இருந்தால் தனியார் பள்ளிகளை சன்ஷைன் ஸ்கூல் உட்பட, முதல் குடும்பம் நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளி உட்பட இனிமேல் நாங்கள் 3 மொழியை கற்றுக் கொடுக்க மாட்டோம்னு தைரியம் இருந்தா சொல்லுங்க.
மாநில பாடத்திட்டத்துக்கு வந்துருங்க சார்.
இல்ல
இனிமேல் நான் இந்தியை கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்கன்ற நான்
இல்ல சார், இல்ல இல்ல உலக அளவுல போட்டி போடுறதுக்கு ஆங்கிலம் தானே இங்க முக்கியம்.
சார். அந்த அந்த கதையெல்லாம் வேணாம். ஆங்கிலம் யாரும் வந்து இப்போ வேணாம்லாம் சொல்ல புரிஞ்சுங்க.
ம் ம்
தாய்மொழி வழி கல்வியை இன்சிஸ்ட் பண்றோம். மூன்றாவது மொழி இந்தியாவை இணைக்கும் என்றது அதனால இன்சிஸ்ட் பண்றோம். இன்னொரு மொழி தெரிந்து கொள்வதில் தவறில்லை. ஆனால் நான் இதை கற்றுக் கொடுக்க மாட்டேன், ஹிந்தி திணிக்கப்படுதுன்னு ஏன் பொய் சொல்றீங்கன்னு தான் நம்ம கேட்கணும். நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு காலத்துல அந்த 1960களில் இங்க வேற எந்த மொழியும் பள்ளிகள்ல இல்லை.
ம்
ஏன் ஏன் பள்ளிகள் எல்லாமே அரசு பள்ளிகளாக தான் இருந்துச்சு, கரெக்டா?
ம் ம்
இல்லை. தனியார் பள்ளிகளுக்கு யார் வந்து அனுமதி கொடுத்தது?
67க்கு அப்புறம் தான்.
யார் அனுமதி கொடுத்தது? 67 பிறகு யார் அனுமதி கொடுத்தது?
ம் திமுக அரசாங்கம்.
அரசு. அப்போ நீங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தடையில்லா சான்று கொடுத்தது யாரு?
இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.
இன்னைக்கு இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய எண்ணிக்கையில, அதிக எண்ணிக்கையில 1625 பள்ளிகளுக்கும் மேலாக சிபிஎஸ்சி பள்ளிகள், தனியார் பள்ளிகள் எங்க இருக்குது? தமிழ்நாட்டில தான் இருக்குது. டெல்லி, ஹரியானாக்கு அடுத்து இங்கதான். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ தமிழ் வந்து நீங்க என்னைக்கோ தமிழை ஒழிச்சிட்டீங்களே. நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கு அருகதை இருக்குதான்னு கேட்கறேன் நான். உங்களுக்கு கொஞ்சம் கூட அருகதை இல்லை. நீங்க எவ்வளவு பேரு மாநில அரசு பாடத்திட்டத்துல நடத்திக்கிட்டு இருந்தவங்க மெட்ரிகுலேஷனுக்கு சிபிஎஸ்சிக்கு போய் பல காலங்கள் ஆகிவிட்டது. அப்போ பெற்றோர்கள் மூன்று மொழியை கற்பதை, தங்கள் குழந்தைகள் கற்பதை வரவேற்கிறார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏன் திணிக்கிறீங்க ரெண்டு மொழி தான்ட்டு? அதான் நம்ம கேட்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்லும் போது இன்னொன்னு வந்து திணிப்பு கிடையாது, இது வந்து என் மக்களுக்கு நல்லதுன்னு சொல்றீங்க. அதை ஏத்துக்கலன்ற காரணத்துக்காக கல்வி நிதியை வந்து நிப்பாட்டுறது சரியான்னு கேக்குறாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது? கல்வியோட நிதி எங்கேயுமே யாருமே நிறுத்தல. கல்விக்காக மத்திய அரசு ஒதுக்குற நிதியில ஒரு போர்ஷன் சமக்ர சிக்ஷா.
சமச்சீர் எனக்கு அந்த நிதி வரல.
கேளுங்க, சமக்ர சிக்ஷால என்ன பிரச்சனை? நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். நீங்க கையெழுத்து போடுறோம்னு சொன்னாங்க. சரி சரின்ட்டு கொடுத்தாங்க. அதுல குறிப்பா சமக்ர சிக்ஷால வந்து கம்ப்யூட்டர், அதாவது கணினி ஆய்வு கூடங்கள், கம்ப்யூட்டர் லேப்ஸுக்காக பணம் கொடுத்து நிதி ஒதுக்கி. அதாவது நாடு முன்னேறி. அப்போ ஒரு பொதுவாக ஒரு திட்டம் போடும் பொழுது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரி தான் திட்டம் போடுவாங்க. இந்த குறிப்பிட்ட நிதி இதற்கு நீங்கள் கணினி ஆய்வு கூடங்களை அமைக்க வேண்டும், கணினி ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும்னு ஒரு திட்டம் போடுறாங்க. இங்க நியமிச்சாங்களா? ஆய்வு கூடங்களை கட்டினாங்களா? பணம் மட்டும் வாங்கிக்கிட்டாங்க. என்னன்னு சரி நாங்கள் பண்றோம், ஆனா நீங்க அதற்குண்டான பணியினை செய்யவில்லை. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்குது. நீங்க அதுக்காக பணம் வாங்கிக்கிட்டு இலவச வேட்டி சேலை கொடுத்தா சும்மா இருப்பாங்களா?
எதற்காக நிதி ஒதுக்கப்பட்டதோ அதற்கு நீங்க செய்யணும். அப்போ நீங்க நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி கையெழுத்து போட்டு 2 முறை பணம் வாங்கிட்டு மறுபடியும் நீங்க நிதி கேட்டிருக்கீங்க, உண்டா இல்லையா? தமிழக அரசு கையெழுத்திட்டு இருக்கிறது, தமிழக அரசு பணம் வாங்கி இருக்கிறது.
இல்ல மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீம் மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டு தானே பண்ணது.
குறிப்பிட்ட
அது 2500 கோடி ரூபாய் அப்படிங்கிறது சமக்ர சிக்ஷானுக்கு.
சார், அதான் சார், அதுல இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி தானே கொடுத்துருக்குது.
ஆமா,
நீங்க அதை செய்யாத பணத்தை வேற எங்க டைவர்ட் பண்ணிட்டீங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்களே, அதானே உண்மை.
இல்ல மிஸ்யூஸ் பண்றேன்னா நீங்க வந்து அதை கிளியர் பண்ணணுமா?
நான் சார் உங்களுக்கு வேணாம் இல்ல, உங்களுக்கு இல்ல, யார் சொன்னது?
நம்ம நிப்பாட்டுறது தப்பு இல்லையா? அது இது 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 என்ன ப்ராப்ளம்?
யார் கிளியர் பண்ணணும்? யார் கிளியர் பண்ணணும்? நான் சார், நான் சொல்றேன் ஐயா, நான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறேன், 1000 ரூபாய் வச்சுங்க, ஆனா இதெல்லாம் இந்த திட்டத்துல இதெல்லாம் நீங்க செய்யணும்னு சொல்றேன். நீங்க சரின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறீங்க, ஆனா செய்யல. இப்ப நான் என்ன செய்வேன்? நீங்க சொல்லுங்க. இப்ப இல்லை, நீங்களே எனக்கு கொடுக்குறீங்க, நாராயணன் நீங்க இதெல்லாம் செய்யணுங்க, 500 ரூபாய் 1000 ரூபாய் வச்சுங்கன்னு சொல்றீங்க. நான் நீங்க சொன்ன எதுவுமே செய்த வேற ஏதோ ஒரு பாதையில போறேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? எதற்காக பணம் கொடுத்தீர்களோ, நிதி அளித்தீர்களோ அதை நான் செய்யவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீங்க?
அப்ப அந்த ஸ்கீமை பேன், அந்த ஸ்கீமையே இது பண்ணிட்டு போலாம்.
வேணான்னு சொல்ல வேண்டியது யாரு சார்? நாட்டில் இருக்க எல்லா மாநிலம் ஏற்றுக்குச்சு, நீங்க மட்டும் வேணான்றீங்க. வேணான்னா போங்க, அப்புறமா நிதி அளிக்கலன்னு ஏன் போய் பேசுறீங்க?
100 நாள் வேலை திட்டத்துக்கு அதே சொல்றாங்க.
இந்த குறிப்பு சார், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல மார்த்தட்டிக்கிட்டு கடந்த 5 வருஷமா நாங்க தான் முதல், நாங்க தான் முதல்னு சொல்லிக்கிட்டு இருக்குது யார் சார்? பணம் வராதையா சொன்னாங்க. நீங்க சரியான முறையில அது கணக்கு கொடுக்கணும். முன்னெல்லாம் அது அப்படி கிடையாது. இப்போ எல்லாமே வந்து ஆதார் அட்டையின் மூலமாக நேரடியாக வங்கி கணக்குல பணம் செலுத்தப்படுகிறது. அதுல சில பிரச்சனைகள் இருந்தால் உரிய கணக்கு கொடுக்கணும். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் வேலை, இதையெல்லாம் சரியா இருக்கா இல்லையான்னு பார்த்து தான் பணம் கொடுப்பாங்க. அது புரிஞ்சுங்க, தேவையில்லாம யாரும் நிறுத்த மாட்டாங்க.
இப்போ இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு இருக்கு இல்லையா, அதுல வந்து தென்னிந்தியாவோட இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகையோட கட்டுப்படுத்தல தென்னிந்தியா தான் நாங்க முக்கியமாக பங்காற்றி இருக்கோம். இப்போ நாளைக்கு இந்த பிரச்சனை வரும்பொழுது எங்களோட தொகுதிகள் தான் குறையும் அப்படின்ற ஒரு குரல் எழுப்புறாங்க அவங்க.
சார், ஜித்னி ஆபாதி உபனா ஹக் அப்படின்னா ரைட்ஸ் ப்ரொபோர்ஷனேட் டு பாப்புலேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் உரிமைகள் அப்படின்னு சொன்னது ராகுல் காந்தி 2023ஆம் ஆண்டு அக்டோபர். அதற்கு உடனடியாக பிரதமர் சொன்னார், அப்படி நீங்கள் சொல்வீர்களேயானால் தென்னிந்தியாவில் 100 இடங்களுக்கு மேலாக தொகுதி மறுசீரமைப்பும் போது இழக்க டீலிமிட்டேஷன் மூலமா அப்படின்னு சொல்லி நான் அதை அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார். கடந்த வாரம் கோவையில நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாரு?
அமித்ஷா
இது ப்ரோரேட்டா பேசிஸ்ல வழங்கப்படும். ப்ரோரேட்டா இன்னைக்கு என்ன விகிதாச்சாரத்துல இருக்குதோ அதே விகிதாச்சார அடிப்படையில நடக்கும். தவிர அது இப்போ உடனடியாக இப்பொழுது வந்து செயல்படுத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து முடிஞ்சு அதன் பிறகு பல குழுக்கள் அமைந்து அதன் பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாவற்றையும் முடிவு செய்து அதெல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. இதெல்லாம் ஒரு ப்ராசஸ்.
இல்ல, அதுக்குள்ள இவங்க அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்களே, எதுக்கு?
அது எதுக்குன்னு சொன்னாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தினந்தோறும் நடக்கக்கூடிய பெண்கள் மீதான தாக்குதல்கள், பெண் குழந்தைகள் மீதான பாலியல் கொடுமைகள், பொருளாதார சீர்கேடு, பொருளாதார பின்தங்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இதெல்லாம் மறைப்பதற்கு உணர்ச்சி பூர்வமாக உணர்வுபூர்வமாக மக்களை தூண்டி விடுவதற்காக செய்யக்கூடிய விஷயம்.
மணிப்பூர்ல இல்ல மணிப்பூர்ல நடக்காத அங்க நடக்குதுன்னு கேக்குறாங்க.
சார், நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா சரி வராது. மணிப்பூர்ல நடப்பது இரு குழுக்கள் அல்லது இரு பிரிவினருக்கிடையே அதுக்காக நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன்னா அது அந்த உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்க இதே அதையும் ஒப்பீடு செய்வது என்பது தவறானது. நீங்க தான் அமைதி பூங்காவான தமிழகம்னு சொன்னீங்க. இப்ப அமைதி பூங்காவா இருக்குதா? இல்லையே. அதனால இங்க பிரச்சனை என்னன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒப்பீடு அவன் செய்யலையா அவன் செய்யலையாலாம் வேணாம். இங்க என்ன நடக்குது, நீங்க என்ன செய்யணும்? நாம கேட்பது ஒன்னே ஒன்றுதான். 50 விழுக்காட்டுக்கும் மேலான மாணவர்கள் மும்மொழி கற்கும் போது ஏன் ஏழை கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் கற்கக்கூடாது? நம்பர் 1. தொகுதி மறுசீரமைப்புல இன்னும் அதற்கான பணிகளே தொடங்காத ஒரு நிலையில இந்த நாட்டினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மிக தெளிவாக இதை இப்படி செய்யலாம் என்று சொல்லியிருக்கும் பொழுது வேண்டுமென்ற திட்டமிட்ட ரீதியில நீங்கள் இப்படி ஒரு தூண்டிவிட்டு மக்களை குழப்புவது எதற்காக? இந்த ரெண்டு விஷயத்துக்கு நம்முடைய கேள்வி தான். இது வரைக்கும் ராகுல் காந்தியை நீங்க கேள்வி கேட்டீங்களா? ஏன் அப்படி சொன்னீங்க? கேட்கல
இல்ல, மத்திய நிதியமைச்சர் சொல்றாங்க தொடர்ந்து எல்லாருக்கும் நிதி வழங்கப்பட்டு வருதுன்னு. இவங்க உடனே மறுக்கிறாங்க, இவங்க எதுவுமே தர்றதில்ல, நிதியமைச்சரே பொய் சொல்றாங்க அப்படின்ட்டு அவங்க நேரடியா சொல்றாங்க.
சார். பல முறை நிதி அமைச்சர் வந்து கணக்கு கிட்டத்தட்ட இந்த 2 வருஷமா ஜிஎஸ்டி நிலுவை எங்களுக்கு வரல சொல்லி கேள்விப்பட்டீங்களா? இந்த 2 வருஷமா அதான் எந்த நிதியுமே கொடுக்கப்படும்.
இல்ல,
எதற்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டதோ அதற்காக நீங்கள் செலவிட்டால் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்ல 1200 கோடி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா 400 400 கோடியா கொடுப்பாங்க, இல்லை 300 300 கோடியா 4 குவார்டர்ல கொடுப்பாங்க. அப்போ அந்த காலாண்டுல நீங்கள் செலவு செய்ததுக்கு கணக்கு கொடுக்கணும். கொடுக்கலன்னா அந்த பணம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க தான்.
அதெல்லாம் இல்லைங்க, நீ நான்லாம் கணக்கெல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்னா என்ன சிறுபிள்ளைத்தனம் இல்லையா? இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. ஆனா மாநிலங்களால் அமைந்தது இந்தியா இல்லை. இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரித்து கொண்டது. இந்தியா is one. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
மிக்க நன்றி.
நன்றி.
தமிழ் தேசிய அரசியலை பற்றி உங்களுடைய விளக்கங்கள் மிக்க விளக்கமாக அமைந்தது. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்துக் நன்றி.
நன்றி.